Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து PREVIOUS YEAR QUESTION பார்க்கலாம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறுலேருந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க? பதினஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. இந்த பதினஞ்சு கேள்விகள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஐங்குறுநூறு ஐங்குறுநூறு ஃபஸ்ட்டு நம்ம ஓல்டு புக்கில் லெவன்த்து சியில் வந்து பார்க்கலாம். நம்ம நூறு குறிப்பு மட்டும் பார்க்கலாம், சரிங்களா? ஏன் அப்படின்னா நிறையா பார்த்தா கன்ஃபியூஸ் ஆகிரும். நம்ம படிக்கிறதே படிக்கிறோம், நூல் குறிப்பு லெவன்த்தில் இருக்க ஒரே ஒரு அந்த பாடல் வரி இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வரி நூல் குறிப்பை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். பார்க்கலாமா? ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு எப்படி பிரிக்கலாம்? ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம், சரிங்களா? ஐங்குறு நூறு. ஆர் மூன்றடி சிறுமையும் ஆறடி பெருமையும் கொண்டதான் என்ன அப்படின்னா ஐங்குறு நூறு. அஞ்சுக்கு முன்னாடி மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்போ மூணு, அதுக்கப்புறம் அஞ்சுக்கு பின்னாடி ஆறு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ மூணு அடி சிறுமையும் ஆறு அடி பெருமையும் கொண்டதான் என்ன அப்படின்னா இந்த ஐங்குறு நூறு. இந்த அடி வரையறை மறக்காமல் இருக்கிறதுக்காக நான் இந்த ஷார்ட்கட் சொன்னேன், சரிங்களா? எத்தனை பாடல்கள் கொண்டது அப்படின்னா ஐ அஞ்சுன்னு வந்துருச்சு ஐங்குறு நூறுலே. அப்போ ஐநூறு பாடல்களை கொண்டதான் என்ன அப்படின்னா ஐங்குறு நூறு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை இந்த வரிசை முறையில் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு திணையும் இதில் இதில் நூறு பாடல் இருக்குது, இதில் நூறு பாடல் இருக்குது, இதில் நூறு பாடல் இருக்குது, பாலையில் நூறு பாடல் இருக்குது, முல்லை, இந்த மாதிரி வரிசையில் அமைச்சு ஒவ்வொன்றுக்கும் நூறு பாடல்கள் இருக்கிறது. மொத்தம் எத்தனை அப்படின்னா ஐநூறு பாடல்கள். இதை தான் வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? ஒவ்வொரு நூறு பாடலும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து பாடல்கள் கொண்ட பத்து பகுதியாக தனித்தனி தலைப்புகள் கீழே கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. ஐந்து ஐந்திணை இருக்கு இல்லையா? இந்த ஐந்திணைகளில் யார் யார் பாட்டு பாடினாங்க அப்படின்னு பாருங்க. மருதம் அப்படின்னா ஓரம் போகியார், நெய்தல் அம்முவனார், குறிஞ்சி கபிலர், பாலை ஒதலாந்தியார், முல்லை அப்படின்னா பேயனார். சரி, ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் யாருப்பா அப்படின்னு பார்த்தா புலத்தூர் முற்றிய கூடலூர் கிழார் தான் என்ன பண்ணியிருப்பாரு, ஐங்குறு நூற்றை தொகுத்திருப்பாரு. தொகுப்பித்தவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோச்சேரமான் யானை கட்சை மாஞ்சரல் இரும்பொறை சேரமன்னன். இவங்க தான் ஐங்குறு நூறை தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவன் யாருன்னு சொல்லி பார்த்து வச்சுக்கோங்க. கடவுள் வாழ்த்து யாரு பாடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் கடவுள் வாழ்த்து வந்து பாடியிருக்காங்க, சரிங்களா? குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர். ஓகே, பாரியோட அவைக்கள புலவராக இருந்திருப்பார். கபிலர் யாருடைய அவைக்கள புலவராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து கேட்பாங்க. பாரியின் அவைக்கள புலவராக வந்து இருந்திருப்பாங்க. கபிலரோட சிறப்பு பெயர்கள் புலனழுகற்ற அந்தணன், பொய்யாவா நாவிற் கபிலன், வெறுத்த வேள்வி புகழ் கபிலன், நல்லிசை கபிலன். ஓகேங்களா? இதெல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய சிறப்பு பெயர்கள் வந்து பார்த்தோம். ஓகேவா? அடுத்தது கபிலர் என்னென்ன இயற்றிருக்கார் அப்படின்னா குறிஞ்சி பாட்டு ஐங்குறு நூற்றில் குறிஞ்சித்திணை பாடல்கள் எத்தனை அப்படின்னா நூறு பாடல்கள் வந்து இயற்றிருக்காரு. பதிற்று பத்துல ஏழாம் பத்து, கலித்தொகையில குறிஞ்சிக்கலில் இருபத்தி ஒன்பது பாக்கள். இதெல்லாமே யார் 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 இயற்றிருக்காங்கன்னா நம்ம கபிலர் அவர்கள் வந்து இயற்றிருக்காங்க, சரிங்களா? ஓகே, நம்ம பாடல் வரி மட்டும் பார்த்துடலாம். அந்த அதெல்லாம் உள்ள என்ன கொடுத்துருக்காங்களோ நமக்கு தேவையில்லை. பாடல் வரிகள் பாருங்க. எரிமருள் வேங்கை இருந்த தோகை, இதை மட்டும் நீங்கள் சும்மா ஞாபகம் இருந்தால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த ஐங்குறுநூறு தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு, எத்தனை பாடல்கள் இருக்குது, எத்தனை அடி சிறுமை எத்தனை அடி பெருமை வந்து கொண்டது, இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். அடுத்தது ஐங்குறுநூறு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் அப்படியே டுவெல்த்து செய்யில் வந்தீங்க அப்படின்னா ஐங்குறுநூறு கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் நம்ம நூறு குறிப்பு மட்டும் பார்க்கலாம். நிறைய பாடல் வரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஐங்குறுநூறு ஐங்குறுநூறு எப்படி பிரிக்கலாம்? ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. அடுத்தது மூன்றடி சிறுமையும் ஆறடி ஆறடி பெருமையும் கொண்டது. இதோட பாவகை என்ன அப்படின்னு கேட்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகவர் பாவலானது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்திணை பற்றிய நூலில், அதாவது ஐங்குறுநூறுல அஞ்சு திணைகள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், இந்த அஞ்சு திணைகள் பற்றி சொல்லியிருப்பாங்க. குறிஞ்சி திணை கபிலர், முல்லை திணை பேயனார், மருதத்திணை ஓரம் போகினார், நெய்தல் திணை அம்முவனார், பாலத்திணை ஒதலாந்தையர். ஓகே, ஒதலாந்தியாரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ஆந்தையார். இவர் எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னா ஒதலூரில் வந்து பிறந்திருப்பார், சரிங்களா? இந்த ஒதலூர் எங்கே இருக்குது அப்படின்னா கடற மேலை கடற்கரை பகுதி குட்டநாட்டில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவருடைய பாட்டுக்கள்ல, ஒதலாந்தியார் பாட்டுக்கள்ல அப்படின்னு பார்த்தா அதிகமாக என்ன இருக்கும் அப்படின்னா பாலைத்திணை பாடல்கள் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஆந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ ஆதன் தந்தை என்பதன் மருவு மொழி தான் என்ன சொல்கிறாங்க, ஆந்தை அப்படின்றாங்க. தொகுத்தவர் உங்களுக்கே தெரியும், புலத்தூர் முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொகுப்பித்தவர் பாருங்க, யானை கச்சை மாஞ்சரல் இரும்பொறை வந்து தொகு தொகுப்பித்திருக்காரு. அடுத்தது பாருங்க, தலைவன் தலைவியும் திரும்பி வருமாறு நன்னித்தமாக கரையும்படி காக்கை இறந்து வேண்டி காக்கைக்கு பலிக்கடன் கொடுப்பதாக நற்றாய் காக்கையை வேண்டுகிறாள். இது பராய்க்கடன் உரைத்தலாகும். இதெல்லாம் நமக்கு தேவையில்ல. பாடல் வரிகள் மட்டும் லை சும்மா என்னன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. மறுவில் தூவி சிறுங்கருங் காக்கை பச்சூன் பெய்த பைநின வல்சி அன்புடை மரபின் கிளையோடார. சரிங்களா? இது மட்டும் சும்மா என்னன்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஐங்குறுநூறு எங்கே படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் நியூ புக்கில் நமக்கு ஐங்குறுநூறு கொடுத்துருப்பாங்க இயல் டூவில், சரிங்களா? வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்க்கலாமா? ஐங்குறுநூறு அப்படின்னா என்னென்ன? ஆடுகம் விரைந்தே கையா கொன்றை நெய்தல் முல்லை அப்படின்னு பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு பெரிய அழகிய கண்களை உடையவளே அப்படின்னு சொல்லி பாடுறாங்க. என்ன அப்படின்னா அழகிய மாலை நேரத்தில் முல்லை நிலத்தில் என்னென்ன இருக்குது? கையா கொன்றை நெய்தல் முல்லை செம்முல்லை பிடவம், இந்த மலர்கள்லாம் வந்து பூத்திருக்கு. அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. கையா கொன்றை நெய்தல் முல்லை போவிதழ் தளவமோடு பிட வளர்ந்து கவனி. அதான் இந்த கையா கொன்றை எந்த நிலத்தில், முல்லை நிலத்தில் இந்த மலர்கள் எல்லாம் பூத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பூக்கள்லாம் பார்த்து நம்ம மகிழ்ந்திட விரைந்து வா அப்படின்னு சொல்லி தலைவன் வந்து தலைவி வந்து அழைக்கிறாங்க. அதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கையா கொன்றை நெய்தல் முல்லை அப்படின்னு தொடங்குற ஒரு புறநானூற்று சாரி ஐங்குறுநூறு ஐங்குறுநூறு பாடலோட ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேயனார். ஒன்றுமே இல்லைப்பா, முல்லை நிலத்தில் இந்த கையா கொன்றை நெய்தல் முல்லை இந்த போவிதல் இந்த பூக்கள்லாம் வந்து பூக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு யார் கூப்பிட்றாங்க? தலைவன் தலைவி வந்து கூப்பிட்றாங்க. அதுதான் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருக்காங்க கீழே. ஓகேவா? பாருங்கள், இந்த இந்த இமேஜ் பார்த்தாலே உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கையா அந்த பூலாம் பூக்குது, தலைவன் வந்து தலைவியை வான்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஓகேவா? சரி, ஓகே, நம்ம நூறு குறிப்புக்கு போயிடலாம் வாங்க. பாருங்கள், கையா பூ எப்படி இருக்கும்? கொன்றை நெய்தல் முல்லை தலவம் பிடம், இது எல்லாமே மழைக்கால மலர்கள். சரிங்களா? மழைக்கால மலர்கள். ஓகே, ஐங்குறு நூறு பார்க்கலாம். ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு ஐங்குறு நூறு பார்த்தோம். மூணு அடி சிறுமையும் ஆறடி பெருமையும் கொண்டதுன்னு பார்த்தோம். இது என்னப்பா? அகவற்பாவையில் ஆனது. ஒவ்வொரு திணைக்கும் நூறு பாடல்கள் வச்சு அஞ்சு திணைக்கும் நம்ம ஐநூறு பாடல்கள் வந்து பார்த்தோம். அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி திணை யாரு? கபிலர். முல்லை திணை பெயனார். மருதம் ஓரம்போக்கியார். நெய்தல் அம்மூவனார். பாலை அப்படின்னா ஒதலாந்தியார். ஐங்குறு நூற்றின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடணும் யாரு? பாரதம் பாடிய பெருந்தேவனார். தொகுத்தவர் புலத்தூருள் முற்றிய கூடலூர்கிழார். தொகுப்பித்தவர் யாரு? யானை கட்சே மாஞ்சரல் இரும்பொறை. சரிங்களா? மொத்தம் சங்ககால புலவர்களில் ஒருவர் தான் யார் அப்படின்னா பேயனார். இவரை இயற்றிய நூற்றி அஞ்சு பாடல்கள் வந்து கிடைச்சிருக்கிறதா வந்து நமக்கு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ ஐங்குறு நூறு இருக்க டேட்டாஸ் வந்து பார்த்துட்டோம். பழைய புக்கில் பார்த்தோம், நியூ புக்கில் பார்த்துட்டோம். இப்போ கொஷின் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். வாங்க பார்க்கலாமா? ஐங்குறு நூறு மூன்றடி சிற்றலையும் ஆறடி பெருமையும் கொண்ட அகவற்பாவால் ஆன நூல் அப்படின்னு பார்த்தா ஐங்குறு நூறு தான். பதினஞ்சே கேள்வி தான், ஈஸியாக பார்த்துடலாம். ஓகேவா? நும்மனை சிலம்பு கழிலி அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக, இந்த வரிகள் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறு தான். தவறான இணையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. சரிங்களா? குறிஞ்சி கபிலர், மருதம் ஓரம் போகையார், நெய்தல் அம்மூனார். இது நம்ம பார்த்தோமா? முல்லை யாரு? ஐவகை நிலங்களுக்கு யார் யார் ஆசிரியர் நம்ம பார்த்தோம். முல்லை யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்தது மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகவற்பாவால் ஆன நூல் தான் ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறை தொகுத்தவர் யாரு? புலத்துருள் முற்றிய கூடலூர் கிழார் தான் ஐங்குறு நூற்றை தொகுத்திருப்பாரு. அடுத்தது ஐங்குறு நூலை தொகுப்பித்தவர் யாரு? யானை கட்சேயன் மாஞ்சரல் இரும்பொறை. ஐங்குறு நூறை தொகுப்பித்தவர் யாரு? யானை கட்சை மாஞ்சரன் சேரலிரும் பொறை. அடுத்தது பாருங்க, வெஞ்சின விரல்வேர் காளையொண்டஞ்சி லோதிய வரங்கரை தீமை, இந்த பாடல் அப்படின்னு பார்த்தா முதலாந்தியர் வந்து பாடியிருப்பார். ஓகேவா? அடுத்தது டேஸ் மன்னன் யானை கட்சை மாஞ்சரன் ஆவார் அப்படின்னா சேர மன்னன். இதுவுமே கொடுத்துருந்தாங்க. மூன்றடி சிற்றலையும் ஆறடி பெருமையும் கொண்ட ஒரு சங்க நூல் என்ன அப்படின்னா மூணு ஆறு அகவற்பாவல் ஆனதுன்னு பார்த்தோம். என்ன அப்படின்னா ஐங்குறு நூறு. ஐங்குறு நூற்றுல முல்லைத்திணை பாடல்களை பாடியவரோட பெயர் அப்படின்னு பார்த்தா முல்லைத்திணை. அதில் கொடுத்துருந்தாங்கன்னா யார்? பேயனார் தான். அடுத்தது பாருங்க, நமக்கு மேட்ச் அஞ் அஞ்சு வகை திணைகள் கொடுத்துட்டு யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. குறிஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபிலர். சரிங்களா? குறிஞ்சி கபிலர். முல்லை அப்படின்னு பார்த்தா பேயனார். மருதம் அப்படின்னா ஓரம் போக்கியார். அடுத்தது நெய்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மூனார். நெய்தல்னா யார்? அம்மூனார் வந்து வருவாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அடிவரையறை அறிஞ்சு சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு ஐங்குறுநூறு, ஐங்குறுநூறு அடிவரையறைனா மூணு அடி சிறுமையும் ஆறு அடி பெருமையும் கொண்டது. அப்போ ஃபஸ்ட்டே அப்போ ஐங்குறுநூறு கண்டுபிடிச்சாலே மீதி எல்லாமே கண்டுபிடிச்ச மாதிரி தான். ஏதாவது ஒரு அடிவரையறை நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இதை வந்து நம்ம போட்டுடலாம். சரியா? அடுத்தது குறிஞ்சிக்கு டேஸ் என இவரை கூறுவர் அப்படின்னு பார்த்தா குறிஞ்சிக்கு இவர் என்ன சொல்லுவாங்க? கபிலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது யூனிட் எயிட்டில் கேட்ட கொஸ்டின்ஸ் பாருங்க. பெண்பார் புலவர்களோட பாடல்கள் இடம்பெறாத நூல். பெண்பார் புலவர்களே இதில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூற்றில் தான். ஓகேவா? அடுத்தது பாருங்க, பின்வரும் எட்டு தொகை நூல்களில் அதிகமான பாடல் எதில் இருக்குது அப்படின்னா ஐங்குறு நூறு. எத்தனை பாடல்கள்? ஐநூறு பாடல்கள் வந்து இருக்குது. அது எத்தனை பாடல்கள் இருக்குது? ஐநூறு பாடல்கள் வந்து இருக்குது. சரியா? அடுத்தது ஐங்குறு நூற்றோட முல்லைத்திணையை பாடிய புலவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பேனார். முல்லைத்திணை தான் இப்போ அடிக்கடி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு குறிஞ்சி, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முல்லை. முல்லைனா யார்? பேனார். பேனார்லேயே நாலு கொஸ்டின்ஸ் வந்துருச்சு. மேட்சில் ஒன்று வந்துச்சு, பொருந்தாதில் ஒன்று வந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒன்று, அப்புறம் இன்னொன்று வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்த்ததில் உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடச்சிருக்கும். கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி ஒரு ஐடியாஸ் கிடச்சிருக்கும். PREVIOUS YEAR QUESTIONS வந்து நம்ம பார்க்கறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்ம நைன்ட்டி ப்ளஸ் போடணும் அப்படின்னா PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ ஐங்குறு நூறு நம்ம ஸ்கூல் புக் பழைய புக்கில் எங்கே கொடுத்தாங்க, நியூ புக்கில் எங்கே இருக்குது? நியூ புக்னா பாட்டை படிச்சுக்கோங்க, பழைய புக்னா நீங்கள் நூல் குறிப்பு மட்டும் படித்தாலே போதும். ஏன்னா எல்லாமே படித்தாலும் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். ஓரளவுக்கு எல்லா டேட்டாஸ் கவர் பண்ணிட்டு PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துட்டு அங்கே போய்ட்டு நம்ம நோட் பண்ணி வச்சோம்னாலே நமக்கு வந்து ஸ்ட்ராங் ஆயிடலாம், ஸ்டடி ஆயிடலாம். சரியா? Thank you, thanks for வாட்சிங்ப்பா.